ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மீதமான சப்பாத்தி வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்கள் இதை டின்னருக்கும் ட்ரை பண்ணலாம், ஈவன் லஞ்ச் பாக்ஸ்க்குமே நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். மீதமான சப்பாத்தியில் தான் பண்ணணும்னு இல்லை, ஃப்ரெஷ்ஷாக செய்கிற சப்பாத்தியில் கூட இதை நம்ம பண்ணலாம். ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட் வச்சு இதை ரொம்பவே ஸ்பைஸியாக நம்ம மேக் பண்ணலாம். இந்த ஈஸியான சிம்பிளான இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிம்பிளான ரெசிபி தான், பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் இது நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் கொஞ்சமாக கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடுகும் உளுந்து நல்லா வெடித்து வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரொம்ப குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ஃபுல்லாக வதங்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வதக்கணும் அப்படின்னா இது ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வரும். அந்த அளவுக்கு இந்த வெங்காயம் வதங்கி வந்தாலே போதும். இப்போ அது வரைக்கும் அந்த பாதி அளவுக்கு வதங்குற வரைக்கும் இந்த வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினதும் இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு பெரிய தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் நான் ஆஃப் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா சப்பாத்தியில் வந்து ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்து தான் செஞ்சுருப்போம். அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தா போதும். அதனால தான் ஆஃப் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா வதக்கணும் அப்படின்னா இது நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி வெங்காயம்லாம் ஒன்று போல் வதங்கி வந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் இஞ்சி ஒரு துண்டு பூண்டு கொஞ்சம் எடுத்து அதை குட்டி குட்டி பீஸாக சாப் பண்ணி இதோட ஆட் பண்ணுறதுனாலும் ஓகே. பட் நீங்கள் அப்படி ஆட் பண்ணுறதா இருந்தால் வெங்காயம் ஆட் பண்ணுறப்பயே இஞ்சி பூண்டை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணி அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி மிளகா பொடி ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். உங்களுக்கு காரம் அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் அதுக்கப்புறம் இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஓரங்களில் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு இதில் தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு இது கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் விட்டோம் அப்படின்னாலே இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடும். இந்த இன்க்ரீடியண்ட்டில் இருக்கக்கூடிய ரா ஸ்மெல் எல்லாமே வந்து போயிடும். இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், தண்ணி வந்து அப்சர்வ் ஆயிருச்சு. இப்போ இதில் இருக்கக்கூடிய ரா ஸ்மெல்லாம் போயாச்சு. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு முட்டை தேவைன்னா அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை இல்லை ரெண்டு முட்டை கூட நீங்கள் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முட்டையெல்லாம் எதுவுமே சேர்க்கல. தண்ணி நல்லா வற்றி இந்த மாதிரி ஒரு திக்கான கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நான் ரெண்டு சப்பாத்தியை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை ஸ்லை இந்த மாதிரி இல்லைனாலும் கொஞ்சம் கட்டு கட்டமாக அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நிறைய கொத்தமல்லி இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சப்பாத்தியோட நல்லா மேரினேட் ஆகுற மாதிரி இதை நம்ம நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். இதை நல்லா ஈவனாக அந்த மசாலா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். நீங்கள் சாஸ் ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை டொமேட்டோ கெச்சப் ஏதாவது ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். பட் இது வந்து ஒரு பேசிக் லெவலான ஒரு ரெசிபி. அதே மாதிரி நான் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து ரெண்டு சப்பாத்திக்கு சரியான அளவு. நீங்கள் கூட சேர்க்குறீங்க, மூணு நாலு சப்பாத்திக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இன்க்ரீடியண்ட்டோட அளவு எல்லாமே வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. நம்மளுடைய ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சில்லி சப்பாத்தி வந்து ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. இதையே வந்து நிறைய மெத்தடில் பண்ணலாம். இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the method. ஈஸியாக இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை சுட சுட சர்வ் பண்ணுங்கள். இது கூடவே டொமேட்டோ கெச்சப் வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். வேறு லெவல் காம்பினேஷனில் இருக்கும். சப்பாத்திக்கு சைடிஷ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.